2 மாசம் ஆச்சுங்க நான் கார்டியூ கட்டி. ஆனால் அவங்க கூப்பிடவே இல்லை. அது என்ன ஆச்சரியம்னே தெரியல. ஒரு ஃபோன் கூட பண்ணி என்ன ஆச்சுன்னு கேட்கவே இல்லை.
இங்க பாருங்க, ஒரு அடுப்பு ஆஃப் பண்றதுக்கே போய் காலை புடிச்சிட்டு தூக்க சொல்லிட்டு நின்னுட்டு இருந்தா. இப்ப அவரை வச்சுட்டு தம்பி வச்சுட்டு அவர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாருங்க.
பாருங்க எப்படி இருக்குது வடை குடிங்க தாங்க.
வடை சட்டி.
இங்க பாரு, திரும்புறான்னு பாரு. இந்த குப்பையை இப்ப தொட்டு பார்க்கணும்.
இந்த தேங்காய் வடை சருவல
<laughs>
அப்பா.
ஒரு மழை கூடாது. இங்க பாரு. இங்க பாருங்க, இங்க பாருங்க. இவரை வச்சுட்டு என்னதான் பண்றது? தூக்கிட்டு வந்துட்டு நாம உட்காந்து அழுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். பாருங்க, இப்போ வந்து நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா வெண்டைக்காய் பொரியல் செஞ்சுட்டு குழம்பு வச்சுட்டு வெளியில ரெடி ஆகிட்டோம். கார்டியூ கட்டுறதுக்கு தான் வெளியே போகணும். 2 மாதம் ஆச்சுங்க நான் கார்டியூ கட்டி. ஆனால் அவங்க கூப்பிடவே இல்லை. அது என்ன ஆச்சரியம்னே தெரியல. ஒரு ஃபோன் கூட பண்ணி என்ன ஆச்சுன்னு கேட்கவே இல்லை. போய் இன்னைக்கு நாங்களே போய் நேரில் கட்டிட்டு வரணும். இந்த வாஷிங் மிஷினுக்கு பாருங்க, 2 நாள் இழுத்தடிச்சிட்டே இருக்கிறாங்க.
இதுக்காக தான் போகாமையே இருக்கிறோம். இவங்க வந்துருவாங்களே சொல்லி கொடுக்குறதுக்கு அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
காயத்ரியும் சரி ஒரு நாள் அவங்க அம்மா வீட்டில் இருக்கட்டு, ஒரு மாதம் ஆச்சுங்க போய், சரி ஒரு நாளாவது இருக்கட்டுன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தா இவங்க வரவே மாட்டேங்கிறாங்க. மெயினாக இவளுக்கு சொல்லி தரும்போது இவர் இருந்தா உட்காந்து பாப்பா, இல்லைன்னா வீடியோ எடுத்து வச்சுக்கலான்ட்டு இருக்கிறேன். அப்படியாவது பண்ணிட்டு இல்லைன்னா அவங்க எப்படின்னு சொல்லி தருவாங்கல்ல, அது வீடியோ எடுத்து வச்சு பார்த்துக்க வேண்டியது. ராதிகா சிஸ்டர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க பேப்பர்ல
அது தப்பே இல்ல, டவுட் வரப்ப பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி
அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாருங்க, ஒரு காயெல்லாம் கீழே கமுத்து விட்டாரு சூப்பரா.
இந்த வடிவேலு சொல்லுவாரு. ஆமா, இவருக்கு இதான் வேலை அந்த மாதிரி.
வெண்டைக்காய் செஞ்ச பல நாள் ஆச்சுங்க. இன்னைக்கு தான் வெண்டைக்காய் செய்கிறோம். சரி, வெண்டைக்காய் பரவாயில்ல, பிஞ்சு வெண்டைக்காய் கிடச்சிருக்கு பாருங்க. நான் தான் அரிஞ்சிட்டு இருக்கிறேன். காய்கறி வந்து பச்சை பயிறு இருத்தண்ணி ரசத்துக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறா.
பச்சை பயிறு
தலைவர் வெண்டைக்காய் நல்லா சாப்பிட்றாரு பாருங்க. வெண்டைக்காய் இந்தா. அட ஆல்ரெடி வாயிலே வச்சுக்கிறியா? இது சாப்பிடலையா? அடி மயிலு
நல்லா சாப்பிடுறாங்க.
சாப்பிடலையா? இந்த சட்டை பாருங்க, ஆன்லைன்ல தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினேன். 250 ரூபா. நல்லா இருக்குதான்னு சொல்லுங்க. சரி ஓகே பாப்பா, அப்படியே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய் சுத்தமாக அரிஞ்சாச்சு. நல்லா இருங்க. லைட்டாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி அப்படியே ஃபஸ்ட்டு இதெல்லாம் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து தயிர் ஊற்றுனீங்கன்னா சீக்கிரமாக அந்த வலுவழுப்பு போயிடும். லைட்டாக தயிர் ஊற்றி நல்லா ஒரு பெரட்டி பெரட்டிக்கலாங்க. வலுப்பு இப்படி வணக்கிட்டே இருந்தீங்கன்னா இங்கே பாருங்க, அப்படியே பிசுனு பிசுனு பிசுனா வருது. சரி, கரண்டியெல்லாம் வலு வலு வலுன்னு ஒட்டிட்டு. நிறைய பேர் வந்து இந்த பச்சை வெண்டைக்காய் வந்து இது வந்து நாட்டு விவசாய வெண்டைக்காய்ங்கிறாங்க. இந்த ரோஸ் கலர்ல வெள்ளை கலர்ல இருக்கிறத வந்து நாட்டு வெண்டைக்காய்ங்கிறாங்க. எது உண்மைங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இவர் பாருங்க, கிச்சன் ரூம் வந்து நீட்டாகவே இருக்கக்கூடாது. ஏன் என்ன சுகாசன் வருது பாரு. ஏன் ஆதிக்குட்டி செல்லக்கிட்டி
ராதிகா சிஸ்டர் சொன்ன மாதிரி சமையல் கட்டு வந்து ஆதிரனோட ஏரியா.
ஏரியா.
எல்லாம் என் ஏரியால என்ன பண்றீங்க?
ஆமா, இந்த கூட இன்னும் இவர் பார்க்கலையாட்டக்குது அங்க உட்காந்துட்டு.
தப்பா
இது இந்த அளவுக்கு அமைதியா இருக்கிறேன் இன்னைக்கு அதிசயமா.
இப்பதான் எந்திரிச்சிருக்கிறார் தூங்கி.
ஆச்சா, வாயில எது வெண்டைக்காயா? சரி சரி, கொஞ்சம் புளி ஊற வச்சுக்கலாங்க. இதுக்கு புளி ஊத்தணும்.
ம்.
புளி தக்காளி வேணும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு அப்படி கூடைய எந்திரிச்சுட்டான் பாருங்க.
நோ.
அப்படியே மெதுவாக வருவார் பாருங்க. அதை கூட எடுக்கிறதுக்கு. பருப்பு வெந்துருச்சு, விசில் வந்துருது.
இப்பதான் முதலுங்க.
ஆமா, ஒரு விசில் தான் வந்துருச்சு. நான் பாருங்க, இதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா பாவக்காயும் வணக்கணும். பாவக்காயெல்லாம் நான் வந்து அப்படியே சிம்லயே விட்டுருவேன். அதுவா வந்து இதாகிங்க பாருங்க எப்படி க்ளோஸ் அப்ல பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வலு வலு வலுன்னு வருது பாருங்க. இது ஃபிலிம்ல தொலாவிட்டே இருந்தோம்னா எப்படியோ ஒரு 5 நிமிஷமாவது இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்பதான் இந்த வலுவலு போகுது பாருங்க. நிறைய வந்திருக்கு பாருங்க. பாருங்க, அதுக்குள்ள தலைவர் சூப்பர் கொட்டிட்டு உட்காந்தாச்சா?
ஆமா.
3 விசில் தான் நான் பண்ணிடலாமா? 4 விசிலா?
ஆமா,
இதே துவரம் பருப்பு இருந்தா ஒரே விசில் தான்.
ஒரே விசில் தான்.
தண்ணி பொறுத்து அது சப்ப தண்ணியா இருந்தா 2 விசில் விடணும். பாருங்க, அப்படியே வடச்சட்டியில ஒட்டுது அந்த வலுவழுப்பு.
அது கரு கருன்னு ஆயிரும் அடி.
ஆமா, ஆஃப் பண்ணிடலாம். பருப்பு விசில் வந்துருச்சு. இந்த அப்படியே கொஞ்ச நேரம் வேகட்டும் சிம்லியே. தங்கச்சிக்கு வேற உடம்பு சரியில்லைங்களாமா. நாங்கள் பெருமாள் போகிற சரி வா வாப்பா ஆஸ்பத்திரிக்கு போகலான்னா வரமாட்டேங்கிறாங்க. இங்கே செவியூர்லேயே சுதர்சன் டாக்டர் தான் பார்க்கணுங்கிறாங்க. நாங்கள் இது ஆதிரன் சைஸ்ல இருந்து நாங்கள் அங்கே அவர்கிட்ட தான் பார்த்துட்டு இருக்கிறோம்.
ம்.
ஒரே ஒரு ஊசி போட்டால் போதும் சரியாயிடும்.
அதனாலதான் சரி நான் எங்கேயும் வரல காயத்ரி, எனக்கு இங்க போனா தான் கேக்கு அப்படிங்கிற அப்படி.
ம் அப்படிங்கிறாங்க.
நான் நேத்தே எனக்கு சொல்லியிருந்தீங்க, அவங்க பெரியம்மா ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டு இருந்தா அப்படி, அதனால நான் அங்க போயிருப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப வீடியோ நோட்டிபிகேஷன் வர வந்து அப்புறம் நான் கூப்பிட்டு கேட்டோன்னே இப்படின்னு அப்படி சொல்லியிருந்தீங்கன்னா.
ம் இப்போ நம்ம ஒரே ஆஸ்பத்திரி எதிர்பார்த்துக்கவே கூடாது. சப்போஸ் அந்த ஆஸ்பத்திரி லீவு, நமக்கு உடம்பு சரியில்லைன்னு என்ன பண்றது?
ம்.
அதுக்காக நம்ம வேற ஆஸ்பத்திரிக்கு போய் செக் பண்ணி நல்லா ஆயிடுச்சுன்னா அதையும் பிடிச்சி வச்சுக்கோணும். திடீர்னு அவசரத்துக்கு என்ன பண்ண முடியும்?
ஆமா, அதுவும் இல்லாம ஏற்கனவே எனக்கு டயர்டாகி எந்திரிக்க முடியாம சுகாசம் ஆராதனா ரொம்ப சேட்டை பண்றாங்க.
ம் ம்
அங்க வந்து எனக்கு கத்த வச்சுட்டே இருப்பாங்க, கம்முனே இருக்க மாட்டாங்க.
அது காருக்குள்ள உட்கார வச்சாங்க. நான் இருக்கும்போது கம்முன்னு இருந்துக்குவாங்க. நான் இருந்தேன்னா எதுவும் சேட்டை பண்ண மாட்டாங்க.
ம்.
தனியா இருந்தா தான் பிரச்சனை.
சரி ரெஸ்ட் எடுக்கிறேன், நைட்டே போய்க்கங்கிறாங்க.
ஆனா பரவாயில்ல, காருக்காரங்க கூப்பிடவே இல்லை பாருங்க. எனக்கு என்னன்னா ஆன்லைன்ல கட்டுற மாதிரி இருந்தா பிரச்சனையே இல்லைங்க. நேர்ல தான் கொண்டாந்து கட்டணுங்கிறாங்க. இன்னைக்கு போய் நான் சொல்லிட்டு வரணும்.
ம்.
சரி ரைட்டு. சமைச்சிட்டு பார்க்கலாங்க. வெகு நேரம் மொக்கை போறேன் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அந்த இதெல்லாம் போய் வலுவழுப்புலாம் போய் சூப்பராக ஆயிடுச்சு. நம்ம இப்போ இது ஒரு தடத்துக்கு மாத்திக்கலாம்.
இங்க பாருங்க, ஒரு அடுப்பு ஆஃப் பண்றதுக்கே போய் காலை புடிச்சிட்டு தூக்க சொல்லிட்டு நின்னுட்டு இருந்தா. இப்ப அவரை வச்சுட்டு தம்பி வச்சுட்டு அவர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாருங்க.
பாருங்க எப்படி இருக்குது மரச்சட்டி.
வடை சட்டி இது.
இது சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம்.
ஊற வச்சுருங்க. அந்த இதுக்கு மாத்தியாச்சு. சரி வாங்க, நான் கழுவி தரேன். அந்த துறையை உட்கார வைங்க. இங்க பாருங்க, காலை கட்டி பிடிச்சி கை.
இறங்க மாட்டேங்கிறேன்.
ஆ சாமி, நேத்து தான் வெளியே கூட்டிட்டு போறீங்கன்னு ஏமாத்தி என்னை உள்ள உட்கார வச்சுட்டீங்க. இன்னைக்கு விட மாட்டேன்டா அப்படிங்கிறீங்களா? சரி இருங்க, வந்து நான் கழுவுறேன்.
இறங்கு சாமி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இறங்கவே மாட்டேங்கிறாங்க. ஏய், நான் அதுக்கு தான் குட்டி தக்காளி பழங்க எடுத்து வச்சுக்கிறேன்ல.
சரி, அது இது போட்டு.
துளியூண்டு வெண்டைக்காய்க்கு அத்தைச்சோடு தக்காளி பழம் போடுறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இறங்கவே மாட்டேங்கிறான். வச்சுட்டே சமைக்க போகிறோம் பாருங்க. நம்ம ஸ்டைலில் வெண்டைக்காய் என்னடா அது பார்த்தா, நம்ம ஸ்டைலில் வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போதான் தெரியுதுங்க ஃப்ரெண்ட்ஸ் ஏன் இறங்க மாட்டேங்கிறான்னு. நான் ரெடியாகி நின்றுருக்கேன்ல.
சும்மாவே உங்க அப்பா விட மாட்டாங்க. இப்ப அவர் பேண்ட் சட்டையெல்லாம் போட்டு ரெடியாகி நிக்கிற அப்படி. அதனால வந்து காலை கட்டி
அதனால பாருங்க கத்துறத பாருங்க, அங்க பாருங்க,
அங்க வேற அந்த பக்கம் எல்லாம் வழி இல்ல. உங்க அப்பா குறுக்கால பூந்தெல்லாம் ஓட மாட்டாரு.
இரு சமைச்சுக்கிறேன்.
இங்க வாங்க, நான் தாளிச்சு விடுறேன்.
நான் வேணா வீடியோ எடுக்கிறேன். கையில சுட்டுது.
காப்பி
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் கொஞ்சமா கொஞ்சமா போதும்.
போதுமா?
ஐயோ
இங்க இங்க மூடி அங்கே வச்சிட்டீங்களா?
மூடி அங்கே இருக்கு பாரு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தேவையான பொருள் பாருங்க. வெங்காயம், வரமிளகா, ஒரு சின்ன தக்காளி. இங்கே பாருங்க வெண்டைக்காய் வறுத்துட்டு லாஸ்ட்டாக வந்து தேங்காய் துருவல் போடணும்.
ம் ம்
புளி புளி ஊற வச்சுக்கிறேன் பாருங்க.
கடலப்பருப்பு கொஞ்சம், உளுந்தம்பருப்பு கொஞ்சம், கடுகு அப்புறம்.
ம் ம் கடுகு போடலையே? கடுகு கடைசியாக தான் போடுவீங்க நீ.
ஆமாம், கடுகு
எல்லாம் முதல் போடுவாங்க, கடைசியாக போடுற
நம்ம வந்து உள்டா வேலை இருக்கும்.
ம்
கடுகு பொரிக்கிட்டு இங்கே தானே இருக்கிறீங்க அப்பாட்ட.
ம் ம் போடலாம்.
கடுகு பொரிஞ்சிச்சு.
ம் ம் இது வணங்கினதுக்கப்புறம் தக்காளி.
வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாய்.
வணக்கம் மாமா.
சரி சரி வணக்கங்க வாங்க.
கொண்டா. சரி நான் வணக்கிறேன். சரி நான் வணக்கிறேன்.
பாத்தீங்களா கொழுப்ப?
பாருங்க, நான் வணக்கிறோன்னே கம்முனுக்கிறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆனா உன்னை இடுப்புல வச்சு அப்பா இது பண்ணுவாருன்னு சொல்லித்தான் நான் சமைச்சேன்.
பாருங்க இப்போ எப்படி கம்முனுக்கிறேன் பாருங்க.
ஓ, பயங்கரமான ஆளுங்க.
ஏய், இது ஏனடி இப்படி போட்டு மூடி வச்சுட்டு டைட்டா ஏனடி இது பண்றீங்க, உயிரை வாங்குறீங்க போட்டு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சாமி இங்கே கம்முனுக்கிறேன் பாருங்க. இப்போ கத்துறானே எதுக்கு? ஏன்டா என்னடா பிரச்சனை?
இந்த புடி. பசிக்குது என்னமோ, பசிக்குது பாரு. ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வணங்கிட்டு அதுக்குள்ளே நம்ம வந்து சிம்மில் வச்சுட்டு புளி கரைச்சி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நல்லா வணங்கிடுச்சு. புளியும் பாருங்க கொஞ்சம் கரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம காயை கொட்டிக்கலாம். இந்த ஒத்த கையில் பண்ணிட்டு ஆல்ரெடி நம்ம வெண்டைக்காய் வந்து நல்லா வணக்குனதுனால நல்லா வெந்திருக்குங்க. நம்ம எக்ஸ்ட்ரா ஒன்றும் தண்ணி ஊற்ற தேவையில்லை. வேணும்னா ஊற்றிக்கங்க, உங்களுக்கு வேணும். சரி, கொஞ்சம் வயசானவங்க சாப்பிட்றதுக்கு பல் இல்லைன்னா அவங்களுக்காக வேணால் நல்லா வேக வச்சதுக்காக தண்ணி ஊற்றிக்கிங்க. இப்போ நான் வந்து புளி கரைசல் ஊற்றிட்டேன். பாருங்க, புளி கரைசல் ஊற்றி ஒரு வணக்கி வணக்கி விட்டு இப்போ நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் துருவிட்டு வந்துடலாம். பாருங்க, அதுக்குள்ளே இவர் வராரு பாருங்க. தேங்காய் எங்க நான் வாங்கி வச்சது
அங்க வரும், கீழே வச்சிருக்கேன்.
ஒரு ரவுண்டே அடிச்சுட்டு இருக்கிறேன் பாருங்க. இங்கே வச்சுக்கிறாரு பாருங்க.
எப்ப பண்றது?
எத்தாச்சும் ஒரு தேங்காய் கொடுக்குறாரு பாருங்க. ஐயோ, உடைக்க தண்ணி குடிங்க.
இங்க பாருங்க சாரே, தம்பி,
குடிங்க தாங்க. இங்கே பாரு, திரும்புறான்னு பாரு. இந்த குப்பையை இப்போ தொட்டு பார்க்கணும்.
இந்த தேங்காய் வடை சருவெல்லாம் உழுந்து கிடக்குது.
ஆ
அதை ஆராய்ச்சி பண்ணணும்.
பாருங்க, அத்தச்சோடு தேங்காயில் நான் எவ்வளோன்னு உடச்சிருக்கிறேன் பாருங்க. உடச்சாச்சு, இனி திருவி எடுத்துக்கலாம்.
போ, நான் குடிக்கிறேன்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் திருவியாச்சு. நம்ம அப்படியே வந்து இதை நம்ம தேங்காய்க்குள்ள போட்டுக்கலாங்கிற, வெண்டைக்காய்க்குள்ள போட்டுக்கலாம்.
காய்.
பாருங்க, நல்லா வணங்கி சுண்டிருச்சு, போதும், அவ்வளோதான். ஆஃப் பண்ணிடலாம் நம்ம. என்னுடைய வேலை முடிஞ்சு விட்டது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரே மரத்துலேயே காயறிஞ்சு வணங்கி போட்டு அதுலேயே தேங்காயும் போட்டு எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ எதுக்கு கத்துறாரு இவரு?
அவர் இடிக்கணும் மாமா. எந்த வேலை செஞ்சாலும் இடத்துல பண்ணுவாரு இவரு.
நான் வரைக்கும் குலக்கை பிடிச்சி இது பண்ணிட்டே இருக்கிறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா, ஆளை பாருங்கடா.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, காயத்ரி வந்து பருப்பு வேக வச்சுக்கிறாங்க பாருங்க. பாருங்க பருப்பு இருத்தண்ணி ரசத்துக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். இது என்ன அடிச்சு வச்சுக்கிற?
எல்லாம் தாளிக்கிறதுக்கு இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜீரகம், குருமிளகு, கொத்தமல்லி மூணு இடிச்சு வச்சிருக்கிறேன்.
ம் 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 சரி.
அப்புறம் பூண்டு இருக்கிறேன். இவர் அபேஸ் பண்றதுக்கு வந்துருவாரு இவரு.
அச்சோ, இந்தா
கை இங்க எங்க வருது?
அங்கேயும் வராம இங்கேயும்
இங்க எங்க கை வருதுங்க?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பச்சைப்பயிறு இருத்தண்ணி ரசம், வெண்டைக்காய் பொரியல் செஞ்சாச்சு. இருத்தண்ணி ரசம் ஆல்ரெடி வீடியோ போட்டாச்சு, அதனால நிறைய வீடியோ
எடுத்து விடுறத இதுகளை பிடிச்சிட்டுக்கிறேன். என் கையை தூக்கி அந்த தள்ள விட்டுருமா விட்டுமா.
எல்லா வேலையிலையும் அடைஞ்சல் பண்றாரு.
ப்ளீஸ்மா, வேண்டாம்மா. அம்மா கையில ஓட்டுக்கோமா. உங்க அப்பா, உங்க அப்பா, உங்க அப்பா. விட்டுருமா, காலுக்கு போட்டுக்கோமா, விட்டுருமா, விடுமா, விடுமா, போமா நீ அந்த.
நீ வா. தூக்கிட்டு வந்துட்டு நாம உட்காந்து அழுதுட்டு பாருங்க. ஏய் கம்முனு பாருங்க, கம்முன்னு இருந்து சொன்ன எப்படி மூஞ்சி மாறுது பாருங்க. ஆனால் கம்முன்னு இருந்துக்குவான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கடியில் மிரட்ட மாட்டேன், உடனே மிரட்ட நினச்சிக்க வேண்டாம். ஓகே, இந்த சேனலில் வீடியோ போட்டு 2-3 நாள் ஆச்சுங்க. இன்றைக்கி தான் வீட்டில் நடந்துட்டு இருக்குது சமையல். நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.